மிகவும் ஆக்கப்பூர்வமான அன்பான ஊக்கமளிக்கக்கூடிய கருத்துக்களை மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைத்த நம் சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு நம் கரகோஷத்தின் மூலமாக நம் நன்றியையும் அன்பையும் செலுத்திக் கொள்கிறோம். அடுத்த நிகழ்வாக மாணவ மாணவிகளுக்கு மிதி விலையில்லா மிதிவண்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்குரிய விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்குரிய பழனி வட்ட அளவில் நடைபெறக்கூடிய விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்வு நம் பள்ளி, அதாவது அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி தகைசால் பள்ளி ஸ்கூல்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ் நடைபெறுவது என்பதை நாங்கள் மிக பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த நிகழ்வு மாணவ மாணவிகளுக்கு மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் மிதிவண்டிகளை வழங்குவார்கள். முதலாவதாக பழனி அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்படுகின்றது. மாணவிகள் கைதட்டி உற்சாகப்படுத்தி நிகழ்வினை காணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார். பழனி அரசு மகளிர் மேல் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்படுகிறது. வண்டிகள் வழங்கப்படுகின்றது. பழனி நகரவை ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த நிகழ்வாக அரசு மேல்நிலைப்பள்ளி பாலசமுத்திரம் மாணவர்கள் மேடைக்கு வரவும். பாலசமுத்திரம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்படுகின்றது. மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள், பாலசமுத்திரம் தலைமை ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் விலையில்லா மிதிவண்டிகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றனர். நிகழ்வாக பாப்பம்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் மேடைக்கு வருவோம். பாய்ஸ் மேடைக்கு வாங்கப்பா. பாப்பம்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்படுகிறது. மாணவ மாணவிகள் விலையில்லா மிதிவண்டிகள் கொடுக்கும் நிகழ்வை கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். அடுத்த நிகழ்வாக ஆய ஆயக்குடி ஐடிஓ மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாணவிகள் மேடைக்கு வருவோம். இரண்டு பேர் மட்டும் மேடைக்கு வாங்கப்பா.
நேற்று தேனியில் நடைபெற்ற மாநில அளவிலான குத்துச்சண்டை போட்டியில் பழனி நகரவை மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக நகரவை மேல்நிலை மேல்நிலைப் பள்ளியின் மாணவர் திவாகர் கலந்து கொண்டு மாநில அளவில் மூன்றாம் பரிசை வென்று நகரவை மேல்நிலைப் பள்ளிக்கும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாணவிகள் கரகோஷம் எழுப்பி மாணவிகளுக்கு ஊக்கமளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்வினை தலைமையேற்று மிக அற்புதமாக நமக்கு மிதிவண்டிகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு மீண்டும் நம் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக இந்நிகழ்விற்கு நன்றி உரை நல்கிட பள்ளியே எனது வீடு, கல்வியே எனது வாழ்க்கை என்று எங்கள் பள்ளியை உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியை மு. கண்ணகி அவர்களை நன்றி உரை நல்கிட அன்போடு வரவேற்கிறோம்.
அன்பே கடவுள், வாழ்க வையகம். அதாவது நமது தமிழக முதலமைச்சர் அவர்களால் பல்வேறு நலத்திட்டங்கள், முக்கியமாக பள்ளி மாணவிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள், அதாவது புக்கில் ஆரம்பிச்சு விலையில்லா புத்தகங்கள், uniform, note, geometry note, graph note, காலணிகள், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், டிராயிங் நோட், இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வரும் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் வழங்கக்கூடிய நலத்திட்டங்களிலே முக்கியமான ஒன்று பதினொன்றாம் மாணவிகளுக்கு வழங்கப்படும் மிதிவண்டிகளாகும். அம்மிதிவண்டிகளை இன்று எம் பள்ளிக்கும் அருகாமையில் உள்ள மேல்நிலை பள்ளிகளுக்கும் வழங்கி மாணவர்களுக்கு சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் நமது பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு எம் மாவட்ட கல்வி அலுவலர் சார்பாகவும் மாணவிகள் சார்பாகவும் அருகாமையில் உள்ள பள்ளி தலைமை ஆசிரியர் சார்பாகவும் மிகவும் நன்றியை மனதாரவும் அன்புடனும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா, மிதிவண்டிகளை வழங்கி சிறப்பித்தமைக்கு மிக்க மிக்க நன்றி என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இங்கு வந்து பல மாணவிகள் அருகாமையில் உள்ள பள்ளி தலைமை ஆசிரியர்களும் அந்த பள்ளி மாணவர்களும் விலையில்லா மிதிவண்டிகளை பெற்றுள்ளார்கள். அந்த தலைமை ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த இங்கே வந்து வருகை புரிந்திருக்கிற பிடிஏ தலைவர் மற்றும் எஸ்எம்சி உறுப்பினர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னாள் நகர்மன்ற செயலாளர் வேலுமணி ஐயா அவர்களுக்கும் தற்போதைய நகர்மன்ற செயலாளர் உமா மகேஸ்வரி அம்மா அவர்களுக்கும் எங்கள் வார்டு உறுப்பினர் கலையரசி அம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இங்கு வருகை புரிந்துள்ள ஊடக நண்பர்கள், பல்வேறு மக்கள் மற்றும் காவலர்கள் அனைவருக்கும் எங்கள் மாவட்ட கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் சார்பாகவும் தலைமை ஆசிரியர்கள் சார்பாகவும் பள்ளி மாணவிகள் சார்பாகவும் நன்றி நன்றி என நன்றி நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி.
நிகழ்ச்சியின் நிறைவாக நாட்டுப்பண்.